பல்லோடு சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறைவார்த்தைக்கு நன்றி அப்பா. உடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா, உடைய வார்த்தையை வெளிப்படுத்துங்கப்பா, ஆவியானவர் பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே உங்கள் வீடு நிரம்பி இருப்பதாக, கர்த்தருடைய வல்லமை உங்கள் வீட்டில் செயல்படுவதாக, நீங்கள் இந்த சமுதாயத்தில் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று பலரால் பேசப்படுவீர்களாக. கர்த்தர் மகிமை அடைவதாக. ஆமென். இன்றைய தியானத்திற்காக 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 9வது வசனம்.
சகோதர சிநேகத்தை குறித்து
சகோதர சிநேகத்தை குறித்து
நான் உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை.
எழுத வேண்டுவதில்லை,
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாய் இருக்கும்படி
நீங்கள் ஒருவர் ஒருவர் அன்பாய் இருக்கும்படிக்கு
தேவனால் போதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்.
தேவனால் போதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். அப்போ ஒருவர் அன்பினாலே ஒருவர் ஒருவர் தாங்குங்க. நாம் தேவனால் போதிக்கப்பட்டுக்கிறோம். இன்றைக்கி நிறைய பேர் பிள்ளைகள் வாழ்க்கையில் அன்பு இல்லை, வம்பு செய்கிறவங்க தான் இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் சகோதர சிநேகத்தில் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள். 133ஆம் சங்கீதம், ஏதோ சகோதர ஒருமித்து கூடுவது எத்தனை இன்பம் நன்மை. ஆரோன் சிரசில் ஊற்றப்பட்ட ஒரு அபிஷேக தைலம் தாடியில் அங்கியில் இறங்கி எர்மோன் மலை மேலே சியோன் பர்வத்தை இறங்குற பனிக்கு ஒப்பான ஆசீர்வாதமா. அங்கே கர்த்தர் ஆசீர்வாதத்தை ஜீவனை கட்டளையிடுகிறாராம். நம்ம ஐக்கியமாக இருந்துட்டாலே சாத்தானுக்கு இடமே இல்லை. எங்கே ஐக்கியமாக இருக்கு அங்கே தான் ஜீவன் இருக்கு. அப்போ நீங்களும் நானும் கர்த்தருடைய பிள்ளையே அன்பினால் ஒருவர் ஒருவர் தாங்குங்க. இயேசு கிறிஸ்து நமது அன்பாக இருக்கிறார். அவர் அன்பு உந்தி அன்பு கூர்ந்தார் நம்ம மீது. அந்த அன்பு என்ன செஞ்ச சிலுவையில் சகலத்தையும் தாங்கினது. நம்ம செய்த பாவம், மீறுதல், அக்கிரமம் நம்மை நிமித்தம் அவர் பாடுகளை சகிச்சாரே. நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்ட நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டாரே. நமக்கு சமாதானம் உண்டு பண்ணி ஆக்கினை அவர் மேல் வந்தது. தழும்புகளால் குணமாகிறோம். நம்ம இருக்கிற சகோதரர்கள் புரியாமல் பேசுகிறாங்க, சகிச்சுக்கங்க. அவங்கள மன்னிக்க ஆயத்தமாக இருங்க. அவங்கள விரோதிக்காதீங்க. அது அவங்க பலவீனம், அதை அறியாமல் பேசுகிறாங்க. கொஞ்ச காலம் பாருங்க, அவங்க உங்களோட ஒப்புரவாகிடுவாங்க. தான் செய்த தவறுக்காக வெட்கப்பட்டு உங்களோடு வந்து சமாதானம் பண்ணி மன்னிப்பு கேட்பாங்க. தாங்கி பாருங்களேன்.
அந்த ஒரு சகோதரன் அழிய விடாமல் காப்பாற்றுவதற்காக ஏன் அந்த சகோதரன் செய்கிற அந்த குறைவுகளை ஏன் நான் மன்னிக்கக்கூடாது? இன்னைக்கு அவரை நம்ம சகித்து ஏற்றுக்கொள்ளலைன்னா அவர் வேறு விதமாக போய் வேறு விதமான தீமையில் விழுந்துருவாரே, மார்க்கு தப்பி போகிறாரே, சத்தியத்தை மறுதளித்து போகிறாரே. கொஞ்சம் அவர் புரிந்து கொள்ளும்படி அவரோட நட்பாக இருந்து அவர் அந்த அழிவிலிருந்து, அந்த ஆபத்திலிருந்து, தப்பிப்போன மார்க்கத்திலிருந்து ஒரு ஆத்மாவை திருப்புகிறவன். பெரிய தண்டனையில ஒருத்தன் திருப்பிட்டான். வேதம் அப்படித்தான் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு அன்பினாலே ஆதாயம் பண்ணுங்க. சிலர் ஆதாயம் பண்ணுவதற்கு நம்ம தாழ்ந்து போனனால தப்பு கிடையாது. பாஸ்டர் இப்படி சொல்லிட்டாங்க, சொல்லிட்டோம். அவன் எவ்வளோ பிரயாசப்பட்டு ஜெபிச்சேன் தெரியுமா பாஸ்டர், அவன் தான் சபையை கொண்டு வந்தேன், அவனுக்கான என்னென்ன நன்மை செய்தேன். பரவாயில்ல, கொஞ்சம் சகிச்சுக்கங்க. அந்த ஆத்மா ரட்சிக்கப்பட, அழிவிலிருந்து காக்கப்பட, அந்த ஆத்மாவுக்காக நீங்கள் செய்கிற ஊழியம், கர்த்தர் அதை பார்க்குறார். தீமையை சகிச்சுக்கங்க, அன்பினால் தாங்குங்க. அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்பு பொறாமை கொள்ளாது, அன்பு இருமாப்பா இராது, அன்பு தன்னை புகழாது, அன்பு சத்தியத்தில் சந்தோஷப்படும். ஆண்டவருக்காக கிறிஸ்து மேல உண்மையான அன்பு இருக்குமானால் சகிச்சு கொள்ளுங்க. கிறிஸ்து ஏற்றுக்கொண்டது போல நம்ம ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ளுமே. நம்ம விரோதிகளாய் பாவிகளாய் இருக்கும்போது கிறிஸ்து நம்ம ஏற்று நம்ம பாவத்தை மன்னிச்சாரே, நீங்களும் ஒருவருக்கொருவர் ஏற்றுக்கொள்ளுங்க. சபையில் பிளவு வராது, பிரிவினை வராது. நம்மளை விட்டு எந்த சகோதர சகோதரியும் நம்மளை விட்டு போக மாட்டாங்க. கொஞ்சம் சகித்து கொள்ளுங்களேன், பொறுத்து கொள்ளுங்களேன். அன்பினாலே ஒருவர் ஒருவர் தாங்குங்க. கிறிஸ்து நம்ம மீது அன்பு கூர்ந்தது போல ஒருவர் ஒரு இது ஒருவர் அன்பு கூறுங்க. பரவாயில்ல, ஒரு நாள் புரிஞ்சு கொள்வாங்க. நீங்கள் எந்த அளவு அன்பு இருந்தீங்கன்னா புரிந்து கொள்வாங்க. அப்போது ஆண்டவரையும் உங்களையும் சாட்சியாக நிறுத்துவாங்க. சகித்து கொள்ளுங்க. யோபின் சகோதரர்கள் தகாத விதமாக பேசும்போது ஆண்டவர் கடிந்து கொண்டார். என் தாசனா யோபுவை குறித்து நிதானமாக நீங்கள் பேசலை. யோபுட்ட அனுப்பிவிட்டார். யோபு வந்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணார். தன்னை சிநேகிதர்களுக்காக ஜெபம் பண்ணார். யோபுடைய அன்பை பாருங்களேன். தன்னை விரோதித்த, தன் பாடுகளை மத்தியில் அலட்சியம் பண்ண, அவனை அவதூறாக பேசின, புண்படுத்தின வார்த்தைகளாம் சகிச்சார். ஆண்டவர் சொன்ன உடனே மன்னிச்சார். யோபு தன் சிநேகிதற்காக ஜெபித்த பொழுது சிறையிருப்பு மாறிடுச்சு பாருங்க. நீங்கள் பிறருக்காக ஜெபிக்கும் போது, உண்மையான அன்பை நீ நேசிக்கும் போது நம்முடைய சிறையிருப்புலாம் மாறிடும். அப்படி விட்டு கொடுக்கறதுனால பெரிய சிறையிருப்பு, வியாதியாக இருக்கலாம், பிரச்சனை, எந்த சிறையிருப்போ நீங்கள் சிநேகிதற்காக நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் சிறையிருப்பு மாறும். கர்த்தர் பெரிய விடுதலையை தருவார். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.